Welcome to Makkal Junction YouTube channel.
வணக்கம். இப்போ நாம் இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா திமில் 2025. இது வந்து ஈரோடு நாட்டு மாடு பாதுகாப்பு குழு மற்றும் ஆதிவனம் இணைந்து வழங்கும் பாரம்பரிய கால்நடை கண்காட்சி. இதுக்கு வந்து நமக்கு வருகை தந்திருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா திரு சிவசேனாதிபதி அவர்கள். அவங்க வந்து கார்த்திகேய சிவசேனாதிபதி அவர்களின் தந்தை. இவங்க வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு கால்நடை மையம் குட்டப்பாளையம்ல வச்சிருக்கிறாங்க. அதனால தான் நமக்கு வந்து இப்போ காங்கேய மாடுகள் இவ்வளோ தூரம் வந்திருக்குது. 2012 ஒரு வறட்சி வந்தது. அப்போ வந்து நம்ம காங்கேய மாடோட எண்ணிக்கை ரொம்பவுமே குறைவாச்சு. அதனால அந்த எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தணும் மற்றும் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அப்போ முதல் முதல்ல நம்ம காங்கேயம் கால்நடை கண்காட்சி துவங்கினோம். அதை துவக்கி வைத்தது வந்து ஐயா மற்றும் திரு கார்த்திகேய சிவசேனாதிபதி அவர்கள். இன்னைக்கு வந்து இவ்வளோ தூரம் அந்த ஒரு விதை முளைச்சி வந்திருக்குது. அதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருப்பது வந்து இவங்களாம் தான். நமக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட்டிவாக இருந்து இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ வந்து ஐயா நம்ம கிட்ட பேசுவாங்க.
பொதுவாக அந்த காங்கேய மாடுங்கிறதுங்க கொங்கு நாட்டில் காங்கேயம் பகுதியில் மிக சிறப்பாக வளர்க்கப்பட்ட மாடு. அதுக்கு தகுந்த நிறைய மேய்ச்சல் தரைகள் எங்களுக்கெல்லாம் குரங்காடுன்னு சொல்லக்கூடிய மேய்ச்சல் தரையை இந்த குலுக்குட்டம்பிள், வேளாமரம், வேளாங்காய் இப்படியெல்லாம் இருந்தது. காலப்போக்கில் இந்த 2 வீலர் 3 வீலர்லாம் வரும்போது டிராக்டர்ஸ்லாம் வர்றப்ப இந்த கால்நடையுடைய பயன் வேலைத்திறனுக்காக பயன்படுத்த சற்று குறைந்து அதில் ஒரு ஆர்வம் குறைபாடு ஏற்பட்டது. அந்த சமயத்தில் தான் நம்ம பையன் கார்த்திகேய சேனாபதி காங்கேயம் கால்நடை ஆராய்ச்சி மையம்னு ஒன்றை ஆரம்பித்து திரு ஈரோடு ஒரு AIT மோகன் மற்றும் சில நண்பர்களுடன் சேர்ந்து இங்கே ஈரோடில் 2012 தானே 16 2016 ஒரு மாபெரும் கண்காட்சியை நடத்தினார்கள். ஒரு விழிப்புணர்வு. இதேபோல் வெள்ளகோவில், காங்கேயம், திருப்பூர் ஆகிய ஊர்களிலும் இந்த கால்நடை கண்காட்சி நடைபெற்றது. தற்போது இளைஞர்கள் மத்தியிலேயும் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது, காங்கேயம் கால்நடைகள் வேண்டும் என்று. இந்த கால்நடை வந்து ரொம்ப வறட்சியை தாங்கி வரக்கூடியதுங்க. அதிகமான பராமரிப்பு ஒன்றும் செலவில்லை. ரெண்டாவது அதனுடைய காங்கேய மாட்டினுடைய நாட்டுப்பால், பால் குறைவாக இருந்தாலும் மிக்க ஊட்டச்சத்து மிகுந்த பால். ஒரு ஆட்சி மாடு கல்யாணத்தில் கூட ஒரு ஆட்சி மாடுன்னு கொடுப்போம், காங்கேய நாட்டு மாடாக பிடிச்சி எத்தனையோ பவுன் போட்டிருப்பாங்க. ஆனாலும் ஒரு மாடு கொடுக்குற பழக்கத்துக்கு நாட்டு மாடு தான் வேணும் ஆட்சி மாட்டுக்குன்னு கொடுப்போம். அது ரொம்ப ஹோம்லியாக ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. இந்த காளைகள் பார்க்குறக்கே ரொம்ப கம்பீரமாக பாருங்கள், இதை வந்திருக்கிறதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக பல விதமான காளைகள் வந்திருக்கு. இந்த காரியத்தை இங்கு செய்து வரும் நமது காசி கவுண்டர் அவர்கள் நினைவை போற்றி மாப்பிள்ளை திரு மோகன் அவர்களும் அவரது துணைவியார் மற்றும் எனது பேத்தி ஹர்ஷினி அவர்கள், இவங்களெல்லாம் ரொம்ப நான் பாராட்டுறேன். இந்த நல்ல காரியத்தை நீங்கள் செய்து வருகின்றீர்கள். இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருப்பதாக.
தேங்க்ஸுங்க தாத்தா.
போதுமா?
சரி.
எனி கொஸ்டின்ஸ்? கொஸ்டின்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லைங்க தாத்தா, அவ்வளோதானே.
That's enough, short and.
ஆமாம்.